வணக்கம். வைத்தியநாத சுவாமி அஷ்டகம் பாடல் வரிகள். இந்த துதியை படிப்பதால் அல்லது கேட்பதால் தீராத நோயெல்லாம் வைத்தீஸ்வரன் திருவருளால் தீரும் என்பது நம்பிக்கை. கேட்டு நமது நோய்களிலிருந்து விடுபடுவோம். ஸ்ரீராமன் லட்சுமணன் ஜடாயு நான்கு வேதங்கள் ஆறுமுகன் சூரியன் மற்றும் தனது ரோகத்தை போக்கிக் கொள்ள விரும்பிய அங்காரகன் போன்றவர்களால் பூஜிக்கப்பட்டவரும் விஷத்தை கண்டத்தில் தரித்தவரும் கருணையே வடிவானவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்னும் பரமசிவனை வணங்குகின்றேன். கங்கையின் பிரவாகத்தை சிரசில் தாங்கியவரும் சந்திர மண்டலத்தையும் சிரசில் தரித்தவரும் மூன்று கண்களை உடையவரும் மன்மதனையும் காலனையும் வதம் செய்தவரும் எல்லா தேவர்களாலும் பூஜிக்கப்பட்டவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை வணங்குகின்றேன். பக்தர்களிடத்தில் அன்பு கொண்டவரும் திரிபுர சம்ஹாரம் செய்தவரும் பினாகமென்ற வில்லை தரித்தவரும் தினமும் துஷ்டர்களை சம்ஹாரம் செய்கின்றவரும் மனிதர் வாழும் உலகத்தில் எல்லோர்க்கும் புலப்படும்படியாக பலவித லீலைகளை செய்தவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை வணங்குகின்றேன்.
பாதம் முதல் தலைவரையிலும் ஏற்படக்கூடிய எந்த ஒரு நோயையும் நாசமாக்குகிறவரும் மகரிஷிகளால் ஆராதிக்கப்பட்டவரும் சூரியன் சந்திரன் அக்னி ஆகிய மூவரையும் முக்கண்களாக கொண்டவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்னும் பரமசிவனை வணங்குகின்றேன். பேச்சு புலன் காது கண் கால் முதலிய அங்கங்களை இழந்தவர்க்கு அவற்றை மீண்டும் கொடுத்து சுகத்தை அளிப்பவரும் உஷ்டம் முதலிய மிக பெரிதான ரோகங்களை போக்குகின்றவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரம சிவனை வணங்குகின்றேன். வேதாந்தங்களால் அறிய தகுந்தவரும் உலகில் உள்ள எல்லா பொருளுமாக இருப்பவரும் யோகீஸ்வரர்களால் தியானம் செய்யத்தக்க சரணங்களை உடையவரும் பிரம்மா விஷ்ணு வடிவாய் விளங்குபவரும் ஆயிரம் நாமங்கள் உடையவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்னும் பரமசிவனை வணங்குகின்றேன். தனது தீர்த்தமாகிய சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடுவதாலும் தனது வைத்தீஸ்வரன் கோவிலில் கொடுக்கப்படும் மருந்து உருண்டைகளாலும் தனது விபூதியினாலும் தன் கோயிலில் உள்ள வேப்ப மரத்தின் அடியில் உள்ள மண்ணினாலும் தனது குளத்து மண்ணினாலும் பிசாசு ரோகம் போன்ற துக்கங்களையும் மனக்கவலையையும் பயத்தையும் போக்குகின்றவரும் சரீரத்தை அடைந்தவர்களுக்கு அந்தராத்மாவாய் இருப்பவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை வணங்குகின்றேன்.
விஷம் அருந்தியதா நீளமான கண்டத்தை உடையவரும் ரிஷபத்தை வாகனமாக கொண்டவரும் மாலை சந்தனம் விபூதி ஆகியவற்றால் பிரகாசிக்கின்றவரும் நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் என்ற நல்ல பாக்கியங்களை கொடுக்கின்றவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை வணங்குகின்றேன். மேலே சொல்லப்பட்ட எட்டு ஸ்லோகங்களை அவற்றின் தமிழ் வடிவத்தை உளமாற சொல்வோர்க்கு எல்லா வகையான அஷ்ட ரோகங்களும் நோய்களும் கொடிய நோய்களும் விலகும் என்பது வரலாறு. இந்த பாடலை கேட்டு நாம் நோய்களிலிருந்து விடுபடுவோம். நன்றி, வணக்கம்.